இன்றைக்கி வாங்க சாட்டர்டே என்ன சமைச்சோன்னு பார்ப்போம். இப்போ வந்து சிக்கன் 1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ நான் இந்த சிக்கனுக்கு வந்து இந்த எலும்பெல்லாம் குழம்பு வச்சுட்டு இந்த இது சதையை மட்டும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்குவோம். இந்த ஈரலை வந்து நம்ம தாளிக்கையில எல்லாம் போடக்கூடாது. அந்த குழம்பு கொதிக்குதுல்ல அப்போ தான் போட்டு அப்புறம் உடனே எடுத்துடலாம். அப்படியே போட்டு வச்சுருக்க வேண்டியதில்லை, உடனே எடுத்துடலாம். இப்போ இந்த இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகு சீரகத்தூள், இஞ்சி பூண்டு, லெமனு, உப்பு, முட்டை ஒன்று எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு அமுக்கி வச்சுருங்க. இதில் வந்து வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்கம்லாம் போட்டு எல்லாம் தாளித்து இது நிறையா வாட்டி போட்டிருக்கோம்ல, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு அதை கொதிக்க வச்சுருங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள்லாம் போட்டு இப்போ இது ரைட்டாலாம் அது நிறையா வாட்டி போட்டிருக்கேன். நான் இப்போ இந்த சிக்கன் குழம்பு வச்சோன்னே எனக்கு ஞாபகம் வருது, ஊர் ஞாபகம் வருது. ஊரில் நான் பாத்திரம் விளக்கிக்கிட்டு இருக்கையில எங்கள் பெரியப்பாட்டு கோழி வந்துருச்சு. நான் சும்மா இப்படி ஆப்பக்கம்பால் இப்படி சும்மா தான் வீசினேன், மயங்கி விழுந்துருச்சு. கொஞ்சம் நேரத்தில் ஒரே சண்டை எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் பெரியம்மாவுக்கும். எவ ஒடிச்சனா அவள் காலு கையெல்லாம் ஒடிஞ்சு போயிடும் அப்படின்னு, கையெல்லாம் ஒடிஞ்சு போயிடும்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு என்னப்பா நானாக உடைச்சேன், நான் எனக்கெல்லாம் தாக்காதுன்னு நான் பக்கு பக்குன்னு இருந்துச்சு எனக்கு. சரி விடு, என்ன ஒடிஞ்சிட போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இந்த கோழியை பார்த்தோன்னே. அதெல்லாம் நாட்டுக்கோழி நாங்கள் அப்போ ஓயாமல் வைப்போம், வீட்டில் தான் வளர்ப்போம். அதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கெல்லாம் எங்கே நாட்டுக்கோழி கிடைக்கிது, இந்த பிராய்லர் தான். இது 65 போட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதான் ஏதோ ஒன்று ஒரு நாளே பொழுத ஓட்டணும்ல, அதனால் இன்றைக்கி சிக்கன் வாங்கியாச்சு. சிக்கன் 65 போட்டுட்டு முட்டை வச்சுட்டு குழம்பு வச்சாச்சு. இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டோன்னு வச்சுங்களேன், அந்த இதெல்லாம் இருக்காது, அந்த கவுச்சியெல்லாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நிறையா வாட்டி போட்டிருக்கேன், அதுக்கு தான் நான் விளக்கமாக சொல்லலை. எனக்கு அது அந்த ஞாபகம் வந்துடுச்சு எனக்கு. இந்த ஹீட்டாக இருக்கும்ல, அதனால் ரைட்டாக கொஞ்சம் வச்சுக்கலாம். இது பசங்க பிரியாணி பிரியாணின்னு நான் குழம்பு வச்சுட்டேன். வாங்க சாப்பிட்லாம். குழம்பு ஊற்றிக்கலாம். இதில் நான் உருளைக்கிழங்கு போடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு அவிச்சிட்டும் போடலாம், அப்படியே போட்டாலும் சிக்கனோடு போட்டாலும் அது வெந்துடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா.